தாராபுரத்தில் தமிழ்நாடு அரசு ஊழியர் சங்கம் சார்பில் முதலாவது வட்டக்கிளை மாநாடு தமிழ்கலை மன்றத்தில் நடைபெற்றது. திருப்பூர் மாவட்டம் தாராபுரத்தில் தமிழ்நாடு அரசு ஊழியர்கள் சங்கம் நடத்தும் முதலாவது வட்டக்கிளை மாநாடு தாராபுரத்தில் நடைபெற்றது. முன்னதாக தாராபுரம் வட்டாட்சியர் வளாகம் முன்பு தமிழ்நாடு அரசு ஊழியர் சங்கத்தின் கொடியை ஏற்றி வைத்து மாவட்ட தலைவர் பழனிசாமி கொடியசைத்து பேரணியை துவங்கி வைத்தார். இப்பெருமையானது தாராபுரம் வட்டாட்சியர் வளாகத்தில் துவங்கி வைத்து அரசு மருத்துவமனை சாலை வழியாக பூங்கா சாலை 5 முக்கு பகுதியில் உள்ள தமிழ்கலை மன்றத்தில் முடிவடைந்தது. அதன் பின்னர் கேரள மாநிலம் வயநாட்டில் நிலச்சரிவில் உயிரிழந்தவர்களுக்கு சங்கத்தில் பணியாற்றிய நபர்களுக்கு 2 நிமிடம் மௌன அஞ்சலி செலுத்தப்பட்டது. பின்னர் புதிய பென்ஷன் திட்டத்தை ரத்து செய்திட வேண்டும், முடக்கி வைக்கப்பட்டுள்ள சரண்டர் விடுப்பு ஊதியம் மற்றும் பணபலன்களை பெற்றிட வேண்டி காலி பணியிடங்களை நிரப்ப வேண்டியும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வென்றிட அமைப்பை பலப்படுத்தி எதிர்கால இயக்க நடவடிக்கை முன்னெடுத்திட வேண்டும் என வட்டக்கிளை மாநாடில் நடைபெற்றது. இதில் வட்டக்கிளை தலைவர் செந்தில் குமார் தலைமை வகித்தார். வட்டக்கிளை துணைத் தலைவர்கள் சாந்தி, அஞ்சலி தீர்மானம் வகித்தார். வட்டக்கிளை துணைத் தலைவர் சிவகுமார் வரவேற்புரையாற்றினார். மாவட்ட செயலாளர் தமிழ்நாடு அரசு ஊழியர் சங்கம் ஈஸ்வரமூர்த்தி துவங்கி உரையாற்றினார். மற்றும் சுமார் 100க்கும் மேற்பட்டவர்கள் கலந்து கொண்டு இந்த நிகழ்ச்சியை சிறப்புரையாற்றினார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. திருப்பூர் மாவட்டத்திலிருந்து செய்தியாளர் சாய் பிரபாகரன்.
அரசு ஊழியர்கள் சங்கத்தின் திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் வட்டக்கிளையினுடைய முதலாம் வட்டக்கிளை மாநாடு இன்று சிறப்பாக நடைபெற இருக்கிறது. அதையொட்டி முதல் நிகழ்வாக தாராபுரம் தாலுகா அலுவலகத்திலிருந்து கொடியேற்றி வைக்கப்பட்டு ஊழியர்கள் கோரிக்கை முழக்கமிட்டு பேரணியாக இங்கே தாராபுரம் தமிழ்கலை மன்றத்தில் நடைபெற இருக்கக்கூடிய அந்த தியாகிகளுக்கு அஞ்சலி செலுத்திவிட்டு முதலாம் வட்டக்கிளை மாநாடு என்பது ஆரம்பிக்கப்பட இருக்கிறது. முதலாம் வட்டக்கிளை மாநாடானது ஊழியர் நலனுக்காக தொடர்ச்சியாக இயங்கிக் கொண்டிருக்கக்கூடிய தமிழ்நாடு அரசு ஊழியர் சங்கத்தினுடைய வட்டக்கிளை மாநாடுகள் அடுத்ததாக மாவட்ட மாநாடுகளை நடத்தி வருகின்ற அக்டோபர் 5, 6 தேதிகளிலே கரூரிலே முதலாவது மாநில மாநாட்டை நடத்தியிருக்கிறோம். அதனையொட்டி இன்றைக்கு வட்டக்கிளை மாநாடு திருப்பூர் மாவட்டத்தில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அதனையொட்டி நடைபெறக்கூடிய இந்த தாராபுரம் வட்டக்கிளை மாநாட்டினுடைய தீர்மானங்களாக காலி பணியிடங்கள், தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அரசு துறையில் இருக்கக்கூடிய காலி பணியிடங்கள் 4 லட்சத்துக்கு மேற்பட்ட காலி பணியிடங்கள் நிரப்ப வேண்டும், கருணை அடிப்படை பணி நியமனம் வழங்க வேண்டும். ஏற்கனவே திமுக அரசு அறிவித்தது போல நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் புதிய ஓய்வு திட்டத்தை ரத்து செய்துவிட்டு பழைய ஓய்வு திட்டத்தை வழங்குவோம் என்று அறிவித்தார்கள். அதனொட்டி அறிவிப்பு செய்தபடி பழைய ஓய்வு திட்டத்தை நடைமுறைப்படுத்த வேண்டும். இன்றைக்கு புதிய தொகுப்பூதியம், மதிப்பூதியம் மற்றும் அவுட்சோர்சிங் முறையிலே லட்சக்கணக்கான ஊழியர்கள் இன்றைக்கு பணியாற்றி கொண்டிருக்கிறார்கள். அதையெல்லாம் ஒழித்து அவர்களுக்கு ஒரு முறையான ஒரு காலமுறை ஊதியம் வழங்க வேண்டும். இன்றைக்கு சிறப்பு காலமுறை ஊதியத்தை பணியாற்றி கொண்டிருக்கக்கூடிய சத்துணவு, அங்கன்வாடி, ஊர்ப்புற நூலகர்கள், கிராம உதவியாளருக்கு ஒரு காலமுறை ஊதியம் வழங்க வேண்டும். இன்றைக்கு கிராம ஊராட்சியிலே பணியாற்றி கொண்டிருக்கக்கூடிய ஊராட்சி செயலாளர்களுக்கு முறையான அரசு ஊழியர்களுக்கு வழங்குவது போன்ற சலுகைகளை வழங்க வேண்டும். கிராம ஊராட்சியிலே துப்புரவு பணி மேற்கொண்டிருக்கக்கூடிய துப்புரவு தூய்மை பணியாளர்கள் மற்றும் தூய்மை காவலர்களுக்கு ஒரு மேம்படுத்தப்பட்ட ஊதியத்தை வழங்கி அவருக்கு குடும்ப பாதுகாப்பு நிதி வழங்க வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகளாக தீர்மானங்களாக வடித்து இயற்ற இருக்கிறோம். அதனையொட்டி இந்த மாநாடு என்பது சிறப்பாக நடைபெற இருக்கிறது என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். பி. செந்தில்குமார், மாநில செயலாளர், தமிழ்நாடு அரசு ஊழியர்கள் சங்கம்.